Divya Ganesh, Amit Bhargav, Prajin, Sandra நாலு பேரு. யார் அந்த அஞ்சாவது ஆளு? அஞ்சாவது ஆள் இல்லடா, யாருக்கும் அஞ்சாவது ஆளு அவங்க தான் ஒயில்ட் கார்டு என்ட்ரியா வரப்போறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. பிக் பாஸ் வீட்டை விட்டு மிகப்பெரிய அளவுல கலவரத்தை ஏற்படுத்திட்டு போன நந்தினி அவர்கள் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கு ஒயில்ட் கார்டு என்ட்ரியாக உள்ள வர போறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அடடா, இந்த பொண்ணு வாக் அவுட் கொடுத்த பொண்ணாச்சே, இந்த பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப வந்து என்னத்தை கிழிக்க போகுது அப்படின்னு ஆடியன்ஸ் இப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு mentally she was not fit, ரொம்ப எமோஷனலா இருந்தாங்க. அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அந்த பெண்ணுக்கு தம்பி மட்டும்தான். கஷ்டப்பட்டு தன்னுடைய தம்பியை படிக்க வச்சு ஒரு பெரிய ஆள் ஆக்குறதுக்கு அந்த பெண்ணு ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறத அவளே கடந்து வந்த பாதை டாஸ்க் மூலமாக இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு சொன்னா. She was very true to herself. அவளால கண்டென்ட்டுக்காக ஒரு விஷயத்த பண்ண முடியல, அதனால அவளால பிக் பாஸ் வீட்டுல இருக்க முடியல. எல்லாரையும் நாக்க புடிங்கிட்டு சாவுற மாதிரி கேள்வி கேட்டுட்டு, கலையரசன் உன் நல்ல மனசுக்கு நீ தான்டா ஜெயிப்ப, இன்னைக்கு நான் சொல்றேன்டா அப்படின்னு இந்த அக்கா சொல்லிட்டு போச்சு. எந்த நேரத்துல அந்த அக்கா வாய் வச்சுட்டு போச்சோ இந்த வாரமே அவன் எவிக்ட் ஆகி வெளியிலயும் போயிட்டான். அப்ப நம்ம சொன்னது நடக்கலையே, கலையரசன் ஜெயிச்சு வெற்றியாளரா வருவான் அப்படின்னு நம்ம சொன்னோமே, உன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு கலையரசன் அப்படின்லாம் இந்த அக்கா சொல்லுச்சே, ச்சே நடக்காம போயிடுச்சே. டேய் நான் சொன்னது நடக்கலன்னாடா நினைக்கிறீங்க? நானே வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற லெவல்ல ஒரு கேம் ஆடி உங்களெல்லாம் ஓட்டு போட வச்சு நான் பிக் பாஸ் சீசன் நைனுடைய டைட்டில் வின்னரா ஆகி காட்டுறேன்டா அப்படின்னு அக்கா சபதம் எடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்டா வரப்போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஐந்து பேரா தான் இதுக்கு முன்னாடி வந்த சீசன்கள்ல ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸா அமைச்சிருக்காங்க. அப்ப நாலு பேரை அனுப்பிட்டு அஞ்சாவது ஸ்லாட்டை மட்டும் இவனுங்க வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்கன்னா வேற லெவல்ல பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா நந்தினிக்காடா இவ்வளவு பில்டப், ஏண்டா வாக் அவுட் பண்ணிட்டு போன ஒரு ஆளுக்காடா இவ்வளோ பில்டப் கொடுப்பீங்க? நான் கூட சீசன் ஒன்ல இருந்து ஓவியா வர போறாங்க, வனிதா அக்கா வர போறாங்க, பிக் பாஸை வந்து தோண்டு போய் கிடக்கிற பிக் பாஸை தூக்கி செங்குத்தா நிறுத்த போறாங்க அப்படின்னு பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் இல்ல ராஜா, நாங்க கூட்டிட்டு வர போறது நந்தினியை தான். நந்தினிக்கு என்னங்க குறை? வேற லெவல்ல போறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்கு, பல பேருடைய முகத்திரையே கிழிச்சிட்டு போயிருக்கு. நந்தினி பேசின வார்த்தைகளை பல இடங்கள்ல பீப் போட்டு இந்த சேனலும் இந்த மேக்கர்ஸும் மறைச்சிருக்கானுங்க. டேய் உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா நந்தினி பேசின வார்த்தைகளை ஒண்ணு விடாம கட் பண்ணாம உங்களால போட முடியுமாடா? ஏன்னா கண்டென்ட்டுக்காக எந்த அளவுக்கு கேவலமா கீழ்த்தரமா இந்த பிக் பாஸ் டீமும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸும் இறங்கிட்டாங்க அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டு போன பொண்ணு தான் இந்த நந்தினி. அவளை எந்த அல்ல எந்த விதத்திலையும் நம்ம வந்து டிசர்வ்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ பிக் பாஸ் வீட்டை விட்டு தன்னுடைய மென்டல் ஃபிட்னஸ் சரியா இல்லை அப்படின்ற காரணத்தினாலதான் வெளில போனாலே தவிர அவ ஒன்றும் மென்டல் கிடையாது. போய் தெரப்பிக்கு போயிருக்கலாம், கவுன்சிலிங்க்கு போயிருக்கலாம். நிறைய சைக்காட்டிக் டாக்டர்ஸ் இந்த இரண்டு மூன்று வார கேப்ல அந்த பொண்ணை வந்து சரியா ட்ரீட் பண்ணி இப்போ அவ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து விளையாடுறதுக்கான ஒரு மனநிலைக்கு திரும்பி இருக்கலாம். டே she is mentally ill, that doesn't mean she is a mental. சரியா? அந்த நேரத்திற்கு அவளால மன ரீதியாக ரொம்ப பலவீனமா இருந்தா, இப்ப பலமா இருக்கலாம். அப்போ அந்த பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப வருது அப்படின்னா அந்த பொண்ணுடைய கரேஜ, அந்த போல்ட்னஸ நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். சரியா? அப்ப நந்தினி அவர்கள் welcome back to Bigg Boss season nine Tamil. ஒருவேளை நந்தினி ஒயில் கார்டு என்ட்ரியாக வந்தாங்கன்னா அவங்களுடைய கேம் பிளே இதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கேன். ஏன்னா அவங்க போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுல குறிப்பா துஷார்லாம் உட்காந்து கதறி அழுதான். துஷார் அழுது நம்ம பார்த்ததே இல்லை. அப்ப நிறைய நல்ல உள்ளங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே சம்பாரிச்சு வச்சவங்க தான் இந்த நந்தினி. இவங்க ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கன்னா நம்ம அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலாமே, அவங்கள welcome பண்ணலாமே, அவங்க இதுக்கப்புறம் அவங்களுடைய ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே. ஏன்னா ஒரு ட்ரெயின்ல ஏறுறோம், ஏறி நம்ம மதுரைக்கு டிக்கெட் வாங்கிட்டு விழுப்புரத்துட்டே இறங்கிட்டா அது எப்படி இருக்கும்? ஐயோ நம்மளுடைய பயணம் முடியலையே, நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டிய ஆளு, இப்படி பாதி வழியிலேயே இறங்கிட்டோமே அப்படிங்கிற உறுத்தல் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நந்தினிக்கு மட்டும் இப்படி ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அதை சரிவர பயன்படுத்திக்கணும். ஏன்னா அந்த மேடை அவ்வளோ எளிதில் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இந்த மேடை எவ்வளோ பெரிய மேடைன்னு சுபிக்ஷா பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு ரம்யா ஜோ, சுபிக்ஷா இவங்கெல்லாம் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருக்கிறப்ப இவங்க ரொம்ப டேக் it for granted அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை உதறி தள்ளிட்டு அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போனப்போ உண்மையிலேயே நமக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. அவங்க கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டப்ப நான் சந்தோஷம்தான் பட்டேன். ஏன்னா she was real, she was true to herself. At the same time கண்டென்ட்டுக்காக எதுவுமே பண்ணல. நந்தினி வந்தாங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் வரும்? ஒயில் கார்டு என்ட்ரிஸ் வந்திருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு பேரு. அவங்க வந்து ஒரு கேமை ஆடுவாங்க, வெளியில எல்லாத்தையும் பார்த்துட்டும் வந்திருக்காங்க. நந்தினியும் ஒரு வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில போயிட்டு ஒட்டுமொத்தமா என்ன நடந்திருக்குங்கிறத பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்ப நந்தினியோட பெர்செப்ஷன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இருந்திருக்காங்க, வெளியிலயும் போய் ரெண்டு வாரம் பார்த்துட்டும் வந்திருக்காங்க. ஆனா இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் பார்த்துட்டு மட்டும்தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நந்தினி மாதிரி ஒரு வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த அனுபவம் கிடையாது. அப்போ நந்தினி ஹேஸ் அன் அப்பர் ஹேண்டுன்னு பாக்குறேன். இந்த நாலு பேரை கம்பேர் பண்ணும்போது ஒரு வாரமும் இருந்திருக்கும், அட் the same time இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்கிறத பார்த்துட்டும் வரோம். ஸோ இந்த கானா வினோத்து, இந்த திவாகர், இவனுங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு, இந்த எந்த அளவுக்கு மக்கள் இவனுங்களை வெறுக்கிறானுங்க, இது டாப் டு பாட்டம் தெரியும். அப்போ உள்ள போய் ஒரு அப்பர் ஹேண்டு நந்தினிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. அப்பா இவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே இறந்துடுறாரு. அம்மா வந்து கேன்சர் வந்து ஒரு கட்டத்துல இறந்துடுறாங்க.
இவங்களும் இவங்களோட தம்பியும் மட்டும்தான், அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் உருவாகுது. அப்ப எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் மன ரீதியாக தடுமாறுவாங்க. தடுமாறி கஷ்டப்பட்டு தன்னுடைய தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு தமக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு பிக் பாஸ்குள்ள வந்து பாதியிலேயே வெளியேறிய நந்தினியை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே பரிதாபமா இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் இந்த பிக் பாஸ் டீம் கொடுத்து அவங்க பிக் பாஸ்குள்ள வந்து அவங்கள ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, அவங்களுடைய டேலண்ட்டை காட்டுறதுக்கு, இல்ல என்னாலையும் முடியும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் எதிர்த்து நின்று ஃபைட் பண்றதுக்கு அவங்க ஒரு சான்ஸை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வரவேற்கிறது நம்மளா தான் இருக்கும். நிறைய பேர் இந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு வாரம் இருந்து ஒன்றும் கிழிக்கல, இப்ப வந்து என்னத்தை கிழிக்க போறா அப்படின்னு கேட்கலாம். அதாவது தாய் தந்தை இல்லாம லைஃப்ல போராடுறதே ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம். அந்த போராட்டத்துக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ்ல இருபது போட்டியாளர்களுக்கு முன்னாடி போடுற போராடுறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி, Bigg Boss season nine Tamil ஆடியன்ஸான உங்கள்கிட்டே நான் கேட்கிறேன், நந்தினிக்கு பிக் பாஸ் இரண்டாம் வாய்ப்பு வழங்கி இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக ஒயில் கார்டு கண்டெஸ்டன்டான பிரஜன் சாண்ட்ரா மிகப்பெரிய அளவுல கப்புள் ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் அவங்க மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க, டாப் சீரியல்ஸ்ல ஆக்ட்ரஸா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் Amit Bhargav six point one height weight வேற லெவல்ல ப்ராமிசிங்கான பிளேயரா தெரிகிறாரு. இவங்களுக்கெல்லாம் மத்தியில போராடி இந்த நந்தினியால மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? செகண்ட் சான்ஸ் நந்தினிக்கு டிசர்வ்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அன்டிசர்வ்டுன்னு நினைக்கிறீங்களா? நந்தினி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது எந்த அளவுக்கு கண்டஸ்டன்ஸுக்கு மத்தியில ஆடியன்ஸுக்கு மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.